Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நாம் பார்க்க போகிறது நார்த்தங்காய் ஊறுகாய். அஞ்சு வருஷமாக இந்த மரத்தில் காயே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு நாள் மரத்தை உத்து பார்க்கும்போது தான் மரத்தில் ஏதோ காய் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. என்னடா இந்த சேர் போட்டு கிட்ட போய் பார்த்தா மரம் ஃபுல்லாக காய்ங்க. எல்லா கிளையிலுமே கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய். சரி, ஃபஸ்ட்டு ஒரு அறுவடையை போட்டு நார்த்தங்காய் ஊறுகாயை செஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு மூணு கிலோ போல் காயை பறித்தோம். காய் ரொம்ப நல்லா ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு காய். இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி பாப்பாவுக்கு ஒரே ஆர்வம், அது என்ன காயின்னு சாப்பிட்றணும், கூடவே பின்னாடியே சுற்றிட்டு இருந்துச்சு.
என்னது? ஆ, ஆயிடுச்சா? யாருக்கு? போனாங்க கூட்டு இரு. ஏன் வேண்டாம்? பாப்பாக்கு என்னத்துக்கு ஆயாச்சு? இரு, குடு குடுமா. ம். ஏய்.
பாப்பாவோட உதவியால் டக்கு டக்குன்ட்டு காயை தொடச்சியாச்சு. இப்போ காயை இப்படி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். காயை கட் பண்ணும்போது சடனாக எனக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு, இது நிஜமாலுமே நார்த்தங்காயா இல்லை ஆரஞ்சா அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ ஜூஸ் இருந்துச்சு உள்ளே. சரி, நம்ம டவுட்டையும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்ட போய் காயை காட்டி இது என்ன காயின்னு கேட்டேன். அப்புறம் அவங்க பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, இது நார்த்தங்காய்மா அப்படின்ட்டு. என்ன வித்தியாசம் நார்த்தங்காய்க்கும் ஆரஞ்சுக்கும்னா, நார்த்தங்காயுடைய தோல் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ஆனால் ஆரஞ்சுடைய தோல் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். நாம் சாப்பிட்ற ஊறுகாயிலேயே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிற ஊறுகாய்னா அது நார்த்தங்காய் ஊறுகாய் தான். நார்த்தங்காய் கடைங்களில் அதிகமாக கிடைக்கிறது இல்லை. நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது வழியில் பார்த்தோம்னா மறக்காமல் வாங்கிட்டு வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நார்த்தங்காயில் பெரிய பெரிய விதைகள் இருக்கும். ஸோ கட் பண்ணும்போது விதைகளை நீக்கிட்டு நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டேன். காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வைக்கக்கூடாது, இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கிட்டால் போதும்.
இன்னியோட வேலை அவ்வளோதான். இதை ஒரு காட்டன் துணி போட்டு கட்டி ஒரு ரெண்டு நாளுக்கு நம்ம வெயிலில் வைக்கணும். காலையில் சுளீருன்ற வெயிலில் வச்சோம்னா ஒரு ரெண்டு மணி இல்லை மூணு மணி வரைக்கும் வச்சுட்டு அப்புறம் உள்ளே எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அடுத்த நாள் அதே மாதிரி செய்யணும். ஒரு ரெண்டு நாள் இப்படி வெயிலில் காஞ்சா போதும். நம்ம மூணாவது நாள் ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு நாள் வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. காய் ரொம்ப சாஃப்டாகி தண்ணியெல்லாம் சுண்டி இருக்குது. அந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் அந்த காயில் இறங்கி பார்க்குறதுக்கே இப்போவே ஊறுகாய் ரெடி ஆன மாதிரி இருக்குது. ஆனால் ஊறுகாய் இன்னும் ரெடி ஆகலை. வாங்க இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மூணு டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூளை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறதுனால நான் மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மிளகாய் தூள் அந்த நார்த்தங்காயில் நல்லா சேர்ந்தா போல் நம்ம அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம இதுக்கு தேவையான மசாலா பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் நல்லா சவுக்க வறுக்கணும். ஓரளவு செவந்ததும் நம்ம அதில் மூணு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு சீரகம் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். மோஸ்ட்டாக ஊறுகாய்க்கு சீரகம் ஆட் பண்ண மாட்டாங்க. பட் அப்படி ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ஊறுகாவுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அடுத்தது மூணு டீஸ்பூன் கடுகு. இப்போ இதை மூணுத்தையும் நல்ல செவக்க வறுக்கணும். நல்ல சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். சீரகமும் கடுகும் வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நம்ம ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த பவுடரை ஊறுகாயில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விடுங்க. ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறோம். மிளகாத்தூள் நல்லா ஊறி இருக்குது இப்போது நார்த்தங்காயில். இப்போது இந்த பவுடரையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது மிக்ஸ் பண்ணி கொடுத்து இது மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கடாயில் கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறோம். எண்ணெய் அதிகமாக சேர்ந்தா தான் ஊறுகாய் வந்து நமக்கு கெடாமல் ரொம்ப நாள் இருக்கும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே சூடாக எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஊறுகாயில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கிளறி விடுங்க. நம்ம தாளித்து ஊற்றின எண்ணெயில் நார்த்தங்காய் ஃபுல்லாகவுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஊறுகாய் எடுக்கும்போது எப்போ எப்போவும் ட்ரையான கரண்டி மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நம்ம கை வைக்கக்கூடாது. ஈரப்பதம் ஏதாவது சேர்ந்துச்சுன்னா ஊறுகாய் டக்குன்னு கெட்டுடும். இப்போ இதை ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வைக்கிறேன். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஊறுகாய் ரொம்ப நல்லாவே ரெடியாக இருக்குது.
ஊறுகாவை கண்ணாடி ஜாரில் போட்டு வைங்க.
இது நம்ம பண்ணி முடிச்சிட்டு கொடுக்குறாங்க.
மாதத்துக்கு ஒரு தடவை வெயிலில் வச்சு எடுக்கணும். அப்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் கெடாமல் இருக்கும். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Stay happy, stay healthy.